வேலும் மயிலும் சேவலும் துணை. முத்தா முத்தீ யத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. முத்தா முத்துப்போல அருமை வாய்ந்தவனே, முத்தீ யத்தா யாகவனீயம், தட்சிணாக்கினி, காருக பத்தியம் ஆகிய மூன்று வகையான அக்னி வேள்விக்குத் தலைவனே, சுத்தா பரிசுத்தமானவனே, முத்தா பற்று அற்றவனே, முத்திப் பெருமாளே முக்தி அளிக்கும் பெருமாளே. முத்தா முத்தீ யத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே என்று முருகப்பெருமானை கொண்டாடும் திருச்செங்கோடு திருப்புகழ். மெய்ச்சார் வற்றே பொய்ச்சார் வுற்றே நிச்சார் துற்பப் பவவேலை விட்டேறிப்போ கொட்டா மற்றே மட்டே யத்தத் தையர்மேலே பிச்சா யுச்சா கிப்போ ரெய்த்தார் பத்தார்விற் பொற்கழல் பேணிப் பிற்பால் பட்டே நற்பால் பெற்றார் முற்பாலைக் கற்பகமேதான். செச்சா லிச்சா லத்தே ரிச்சே லுற்றா ணித்துப் பொழிலேறும் செக்கோ டைக்கோ டுக்கே நிற்பாய் நித்தா செக்கர்க் கதிரேனல் முச்சா லிச்சா லித்தாள் வெற்பாள் முத்தார் வெட்சிப் புயவேளே முத்தா முத்தீ யத்தா சுத்தா முத்தா முத்தப் பெருமாளே. மெய்ச்சார் வற்றே பொய்ச்சார் வுற்றே நிச்சார் துற்பப் பவவேலை விட்டேறிப்போ கொட்டா மற்றே மட்டே யத்தத் தையர்மேலே பிச்சா யுச்சா கிப்போ ரெய்த்தார் பத்தார்விற் பொற்கழல் பேணிப் பிற்பால் பட்டே நற்பால் பெற்றார் முற்பாலைக் கற்பகமேதான். செச்சா லிச்சா லத்தே ரிச்சே லுற்றா ணித்துப் பொழிலேறும் செக்கோ டைக்கோ டுக்கே நிற்பாய் நித்தா செக்கர்க் கதிரேனல் முச்சா லிச்சா லித்தாள் வெற்பாள் முத்தார் வெட்சிப் புயவேளே முத்தா முத்தீ யத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. மெய்ச்சார் வற்றே பொய்ச்சார் வுற்றே நிச்சார் துற்பப் பவவேலை விட்டேறிப்போ கொட்டா மற்றே மட்டே யத்தத் தையர்மேலே பிச்சா யுச்சா கிப்போ ரெய்த்தார் பத்தாவிற் பொற்கழல் பேணிப் பிற்பால் பட்டே நற்பால் பெற்றார் முற்பாலைக் கற்பகமேதான். செச்சா லிச்சா லத்தே ரிச்சே லுற்றா ணித்துப் பொழிலேறும் செக்கோ டைக்கோ டுக்கே நிற்பாய் நித்தா செக்கர்க் கதிரேனல் முச்சா லிச்சா லித்தாள் வெற்பாள் முத்தார் வெட்சிப் புயவேளே முத்தா முத்தீ யத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. பெருமாளே.